விநாயகர் சதுர்த்தியின் வரலாறு. விநாயகர் சதுர்த்தி பற்றிய முதன்மையான வரலாற்று சான்றுகள் புராணங்களில் காணப்படுகின்றன. விநாயகரின் பிறப்பை குறித்த பல புராண கதைகள் உள்ளன. இதில் மிகவும் பிரபலமானது பார்வதி தேவியால் விநாயகர் மண்ணால் உருவாக்கப்பட்டதாக கூறுவது. பார்வதி சிவனிடம் இருந்து தனிப்பட்ட பாதுகாவலர் தேவையாக விநாயகரை உருவாக்கினார். விஷ்ணு, பார்வதி, சிவன் மற்றும் பிரம்மா ஆகியோர் பின்வரும் அனுபவங்களில் விநாயகர் எல்லா கடவுள்களின் தலைவராக வணங்கப்பட்டார். பூஜை விதிகள். விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்வதற்கு முன் க்ஷமா பிரார்த்தனை, சங்கல்பம், கலச பூஜை போன்ற முதலீட்டு கடமைகளை செய்ய வேண்டும். விநாயகரை அபிஷேகத்தால் அருகம்புல், துளசி, பச்சரிசி மாவு அலங்கரித்த பின் அர்ச்சனை, தீபாராதனை மற்றும் நிவேதனம் செய்வது வழக்கம். ஆன்மிக சிறப்பம்சங்கள். விநாயகர் சதுர்த்தி என்பது ஆன்மீக ரீதியாக மக்களின் மனதில் அமைதியை தருகிறது. ஓம் கணபதியே நமஹ என்னும் மந்திரம் விநாயகரின் சக்தியையும் அருளையும் உணர்த்துகிறது. இந்த மந்திரத்தை தியானிக்கின்றனர். இதனால் மன அமைதி மற்றும் நல்வாழ்வு ஏற்படுகின்றது. சமூகத்தில் விநாயகர் சதுர்த்தி. மக்கள் சமூகத்தில் ஒற்றுமையை வளர்க்கும் வகையில் பிள்ளையார் பூஜை மற்றும் திருவிழாக்களை நடத்துகிறார்கள். இது குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமூகத்தில் உள்ள அனைவரையும் ஒன்றிணைக்கும் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. விநாயகர் சதுர்த்தி என்பது இந்தியா முழுவதும் பரவலாக கொண்டாடப்படும் அலங்காரம் மூலம் மக்களின் ஆதரவை பெறுகின்றன.
பொதுக்குழுக்கள் பல்வேறு பகுதிகளில் பொது பூஜை மற்றும் முக்கிய ஆன்மீக.
பசுமை புரட்சி. இன்றைய காலத்தில் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருவதால் விநாயகர் சதுர்த்தி விழாவில் பசுமை புரட்சி ஏற்படுகின்றது. மண் சிலைகள் பயன்படுத்துவது, ராசாயன வண்ணங்களை தவிர்ப்பது மற்றும் நீர்நிலைகளை பாதுகாப்பது போன்ற செயல்களால் இவ்விழாவை தொடர முடிகிறது. சில பகுதிகளில் காகிதம் மற்றும் மரம் போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தி சிலைகளை உருவாக்குகின்றனர். மேலும் கரைக்கும் போது யாருக்கும் துன்பம் ஏற்படாத வகையில் செயல்படுகின்றனர். உலகளாவிய பாரம்பரியம். விநாயகர் சதுர்த்தி இந்தியாவைத் தாண்டி உலகெங்கிலும் கொண்டாடப்படுகிறது. பிரான்ஸ், கனடா, சிங்கப்பூர் மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் இந்தியர்கள் இந்த திருவிழாவை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடுகின்றனர். இது இந்திய கலாச்சாரத்தை உலகளாவிய மக்களிடம் கொண்டு செல்லும் ஒரு பெரும் நிகழ்வாகவும் அமைகிறது. கலை மற்றும் பண்பாட்டு நிகழ்ச்சிகள். விநாயகர் சதுர்த்தி கலை மற்றும் பண்பாட்டு நிகழ்ச்சிகளின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. நடனக் கலைகள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் பாரம்பரிய உடைகள் அணிவது போன்ற செயல்பாடுகள் விழாவை நிறைவாக்குகின்றன. இது சமூகத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்துவதோடு கலாச்சாரத்தை மீண்டும் மேம்படுத்துகிறது. சதுர்த்தி நாளின் அவசியம். விநாயகர் சதுர்த்தி என்பது ஒவ்வொரு ஆண்டும் ஹிந்து காலண்டரின் பாகுன மாதத்தில் சுக்ல பக்ஷ சதுர்த்தி அன்று கொண்டாடப்படுகிறது.
இந்நாளில் சந்திரன் பார்க்கக்கூடாது என்பதற்கான சடங்கு உள்ளது. காரணம், இது விநாயகரின் பெருமையை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. உபதேசங்கள் மற்றும் தத்துவங்கள். விநாயகரின் ஆச்சரியமான கதைகள், அவரின் தத்துவங்கள் மற்றும் உபதேசங்கள் மனிதனின் வாழ்க்கையில் மறக்க முடியாத இடத்தை பெற்றுள்ளன. விநாயகரின் எளிமை, ஆர்வம், தியாகம் ஆகியவை மனிதனுக்கு பெரும் பாடமாக விளங்குகின்றன. அவரின் பிறவிக் கதை மட்டுமல்லாமல் அவரின் பல செயல்களும் இன்றைய தலைமுறைக்கும் மிகவும் பொருத்தமானதாக இருக்கின்றன. கலை மற்றும் படைப்புகள். விநாயகரின் உருவங்கள் மற்றும் கலைப்படைப்புகள் பல்வேறு வடிவங்களில் காணப்படுகின்றன. அவரது சிலைகள், ஓவியங்கள் மற்றும் பட்டங்கள் வெவ்வேறு கலைஞர்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. இது மட்டும் இல்லாமல் விநாயகர் பற்றிய கதைகள், நாடகங்கள் மற்றும் படைப்புகள் பல்வேறு கலாச்சாரங்களிலும் இடம் பிடித்துள்ளன. விழாவின் நுணுக்கங்கள். விநாயகர் சதுர்த்தி என்பது திருவிழாவின் அனைத்து அம்சங்களையும் கொண்டது. இது ஒரு ஆன்மீக, கலாச்சார மற்றும் சமூக விழாவாக இருக்கின்றது. மக்களின் நம்பிக்கை, பக்தி மற்றும் பகிர்வு ஆகியவற்றின் உணர்வுகளை இந்த விழா ஒருங்கிணைக்கின்றது. இவ்வாறு விநாயகர் சதுர்த்தி என்பது ஆன்மீகம், பண்பாடு மற்றும் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாக உள்ளது. இந்த விழா அனைவரும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடியதுடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இயற்கையான முறையில் நடந்து வருவது மிகவும் அவசியம்.